இது அடுத்த தாம்பரம். நாலு பேங்க்ல பெர்மிட் பண்ணிருக்கிறாங்க, நான் பணம் கொடுக்கிறேன். இதுதான் அடுத்த சென்னையினுடைய மிடில் சிட்டியா மாற போகுது சார். ஐம்பத்தஞ்சு இன்ச்சு எல்இடி டிவி கொடுக்குறோம் சார். மக்களுடைய பெரும் ஆதரவுல ரன் ஆயிட்டு இருக்கிற நிறுவனம். எங்களை விட கம்மியா யாரும் கொடுக்கவே முடியாது. சுத்தி வீடுகள் தான். இந்தியாவில முதல் முறையா ஆரம்பிச்சிருக்கிற பத்து வழி சாலை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்க வேலை வாய்ப்பு இருக்கு சார்.
சூப்பர்.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருநூறு பர்சன்ட் கேரண்டி. சோ பென்ஸ் தயார் பண்ற கார் கம்பெனி இருக்குது, நிசான் தயார் பண்ற கார் கம்பெனி இருக்குது. ஒரகடத்துல எது இல்ல உங்களுக்கு என்ஃபீல்டுல இருந்து எல்லாமே இருக்குது. இமீடியட்டா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்கு. ஏசியாவிலேயே பெரிய ஒரு ஆட்டோமொபைல் ஹப்,
கேட்டட் கம்யூனிட்டி முக்கியமா
பதினெட்டு லாங்குவேஜ் சொல்லி தரக்கூடிய ஒரு குளோபல் ஸ்கூலே இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு ஹாஸ்பிட்டல் இருக்கு.
V S Ultimate, V S Ultimate, V S Ultimate, V S Ultimate.
Hello guys, welcome back to our channel V S Ultimate. நம்மளோட சேனல்ல ஏகப்பட்ட ரியல் எஸ்டேட் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். முக்கியமான ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்னு சொன்ன உடனே உங்களுக்கு வர வேண்டிய ஞாபகம் விஐபி. விஐபி எங்க ஒரு சைட்டு போட்டாலும் அந்த சைட் ஆன் ரோடு பேஸ்டா இருக்கும். இல்ல மக்களுக்கு சொத்து வாங்கி கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட விஐபியோட வீடியோஸ் எல்லாம் ரெகுலரா தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறது நம்மளோட ஆண்டனி சார். சார் எப்படி இருக்கீங்க?
சூப்பர், அருமை. எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு. ஸோ நிறைய வீடியோ உங்களோட சேர்ந்து போட்டிருக்கோம்.
மகிழ்ச்சி சந்திச்சு.
நிறைய பேர்த்துக்கு சொத்து வாங்கி கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்குன்ட்டு கால் பண்ணி சொன்ன உடனே வந்தாச்சு. ஸோ எப்படி எப்படி ஃபயரா இருக்க போதா இந்த சைட்டு?
இந்த சைட்டு ஸோ அடுத்த தாம்பரம் அப்படின்ற டேக்லைனோட நாம் இன்னைக்கு ரிவீல் பண்ண போறோம்.
சூப்பர்
So இது வந்து உங்களுக்கு ரெண்டரை ஏக்கர்ல ஒரு நாற்பத்தெட்டு வீட்டு மனையில சிங்கப்பெருமாள் கோயில் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஸோ அமைஞ்சிருக்கிற இந்த சைட்டை பத்தி அழகா பேச போறோம்.
super.
ஸோ ஒரு காலத்துக்கு அப்புறம் இது அடுத்த தாம்பரம் அப்படின்னு தான் இதனுடைய பேரே வரப்போகுது
ஏன் சார் சிங்கப்பெருமாள் கோயில போயிட்டு அடுத்த தாம்பரம் அடுத்த தாம்பரம் சொல்றதுக்கு ரீசன் என்ன? பாக்குறவங்களுக்கு புரியாம இருக்கலாம்ல.
சார். ஒரு டயத்துல சிங்கப்பெருமாள் தாம்பரத்துல என்னென்னலாம் இருந்து, சிப்காட் இருந்தது, அங்க ரயில்வே ஸ்டேஷன் வந்தது, அங்க காலேஜ் இருந்தது, அடுக்குமாடி குடியிருப்புகள் குடியிருப்புகள் வந்தது. ஸோ அந்த இடத்துல வந்து பைபாஸ் வந்தது, அங்க ரிங் ரோடு வந்தது. ஸோ இது எல்லாமே தாம்பரத்துல இருந்தது. ஸோ எப்படி வந்து சென்னையினுடைய அவுட்டர் தாம்பரம் இன்னைக்கு சென்னையினுடைய மிடில் தாம்பரமா இருக்குதோ அந்த மாதிரி ஸோ இந்த சிங்கப்பெருமாள் கோயில் இதுதான் அடுத்த சென்னையினுடைய மிடில் சிட்டியா மாறப்போகுது சார்.
ஏன் சார் எப்போ பார்த்தாலுமே விஐபினாலே ஆண்ட்ராய்டு பேஸ் சைட்டாவே கொடுத்துட்டு இருக்கீங்க? எல்லாருமே அவுட்ரா கொண்டு போவாங்க. ஸோ ரொம்ப உள்ளாரக்க இருக்கும். ஆனா நம்ம விஐபி பொறுத்த வரைக்கும் ஆண்ட்ராய்டு சைட்டு வா, ரோட்ல இருக்கியா அப்படியே உள்ள வா சைட்டு. ஏன் இப்படி இவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட்டோட மக்களுக்காக சர்வீஸ் மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
சார் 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 இது பதினைந்து வருடமா இயங்கிட்டு இருக்கிற கம்பெனி.
ம்
ஸோ இது மக்களுடைய பெரும் ஆதரவுல ரன் ஆயிட்டு இருக்கிற நிறுவனம். ஸோ தேவை அப்படின்றது இங்க மக்களுடைய தேவை தான் இருக்கணும் ஒழிய நிறுவனத்தினுடைய தேவை இருக்கவே கூடாது. ஸோ இந்த இடம் ரெண்டரை ஏக்கர் வாங்கியிருக்கோம் அப்படின்னா எங்கிட்ட பணம் இல்லாம எக்ஸ் ஏக்கர்ல வாங்கல, பணம் இருக்கு, ஆனா இங்க இடம் இல்ல.
ஓகே,
இந்த ரெண்டரை ஏக்கர் தான் இந்த இடத்துல கிடைச்சிருக்கு. பக்கத்துல வந்து பத்து வழி சாலை, இந்தியாவில் முதல் முறையா ஆரம்பிச்சிருக்கிற பத்து வழி சாலை பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆப்போசிட்ல ரோடு வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ஃபீட் ரோடா மாறக்கூடிய ஒரு ரோடு இது. ஸோ நடந்து போற தூரத்துல இந்த இடத்துல உடனே வீடு கட்டி குடியிருக்கணும்ன்ற மக்களுக்காக மட்டுமே இது கொடுத்துருக்குறோம்.
Okay,
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இரநூறு percent guarantee
super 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 super. இப்போ ஃபேமிலி ஆளுங்க வராங்க, உள்ளாரக்க எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, என்ன பிரைஸ் போயிட்டு இருக்கு, மொத்தம் எவ்வளோ ஃபிளாட் இருக்கு, இன்னைக்கு இதை எப்படி கொடுக்க போறோம், ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்க போறோமா அப்படிங்கிற கிளியர் டீடைல் சொல்லிடுங்க.
சார். இந்த சைட்டு இப்போ ப்ரீ லான்ச்சில் போயிட்டு இருக்கு. நீங்க பாக்குறீங்க, எல்லாம் ஆள் மக்கள்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, பெயிண்டிங் ஒர்க் போயிட்டு இருக்கு.
சூப்பர், கண்டிப்பா.
ஸோ Pre லான்ச்சில் இருக்கு.
Super.
ஸோ வருகிற ஞாயிற்றுக்கிழமை தான் இதை நாங்கள் லான்ச் பண்ண போறோம். இங்க எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து உங்களுக்கு வந்து பிளாட் அவைலபிள் இருக்கு.
Okay
Eight hundred, thousand six hundred, thousand five hundred, two thousand four ஹண்ட்ரட்ல மல்டிபிள் சைஸ்ல இருக்கு. ஸோ minimum பிளாட்டினுடைய cost twenty four லேக்ஸ்லேருந்து twenty five lakhs அந்த ரேஞ்சில் இருக்கு.
okay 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 okay
அதுல இருந்து thirty thirty five forty lakhs வரை இருக்குது.
ஓகே
ஸோ இந்த இடம் வந்து நார்மலாக ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கி அதில் ஒரு டூப்ளெக்ஸ் ஹவுஸ் கட்டி இந்த இடத்துல வாழணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம்.
ah
இல்லை ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கி பங்களா வாங்கி பங்களா கட்டி இருக்கணும்னு இருக்கலாம். ஸோ இந்த நாற்பத்தெட்டு பிளாட்டு இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்கு
super super super. ஓகே, இப்போ எந்த ஒரு ஃப்ளாட்டாக இருந்தாலும் சரி, பிளாட்டாக இருந்தாலும் சரி, நம்ம உள்ளார்க்க என்ட்ரி ஆனோடனே இதை அப்படியே கொடுத்துடலாம். ஒரு சின்னதாக ஒரு ரோடு கடமைக்கு கொடுத்து இதை அப்படியே சேல் பண்ணிடலாம். வித்தோ முடிச்சோன்ட்டு போகாம பிளாக் டாப் ரோடு கொடுத்து தனியாக இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பிளாட்டையும் பிரிச்சதா இருக்கட்டும், உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட் கொடுத்ததா இருக்கட்டும், கேட்டட் கம்யூனிட்டி முக்கியமா எல்லாமே எதுக்கு சார் பக்காவா பார்த்து கொடுத்துருக்கீங்க? ஒரு கம்யூனிட்டியை டெவலப் பண்ணி கொடுக்குறீங்களே ஒவ்வொரு சைட்டுமே.
சார். சார் இது இது வந்து hard earn money.
Okay
customer வந்து நான் எங்களுடைய வாடிக்கையாளர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, அவங்களுடைய கனவு இது.
ஓகே, கண்டிப்பா.
ஸோ இந்த இடத்த வந்து அவங்க கொடுக்குற ப்ரைஸை விட அதிகமாக இருக்கணும், அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை விட இந்த இடத்தினுடைய வேல்யூ அதிகமாக இருக்கணும்.
ஓகே
ஸோ ரீச் பண்ணுற தூரத்தில் எல்லாமே இருக்கணும்.
ஓகே,
இங்கே ஒரு பிளாக் டாப் ரோடு, ஒரு இபி கனெக்ஷனு, ஒரு வாட்டர் கனெக்ஷனு, ஒரு ஒரு காம்பவுண்ட் வால், ஒரு கேட்டு, ஒரு ஆர்ச்சு, ஒரு செக்யூரிட்டி. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கான பாதுகாப்பு முக்கியம் சார் நமக்கு. அதனால தான் நம்ம வந்து இது ஒரு மினி கேட்டட் கம்யூனிட்டியாக இங்கே ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இந்த இடத்துல பாருங்க, எல்லா சைட்லுமே வந்து பதினோரு பிளாட்டுக்கு பத்து பிளாட்டுக்கு ஒரு கட் ரோடு வரும்.
ஓகே ஓகே,
இங்க மூணு பிளாட்டுக்கு ஒரு கட் ரோடு, உள்ள இன்னர் ரோடு வந்து நாலு பிளாட்டுக்கு ஒரு கட் ரோடு.
ஓ ஓகே ஓகே,
ஸோ இந்த இடத்துல பிளாட்டை விட ரோடு அதிகமாக இருக்கு.
கண்டிப்பா. நான் வந்தோடனே பார்த்தேன், யாருமே வேஸ்டேஜ் இந்த அளவுக்கு போக விட மாட்டாங்க.
எங்களுடைய நோக்கம் கஸ்டமருடைய சந்தோஷம் தான் சார்.
ஓகே, ஆண்டனி சார் வந்து நிறைய பேர்த்துக்கு சொத்து வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த சைட்டு மூலமா நிறைய பேருக்கு போய் சேர போகுதுங்கிறதுல கன்ஃபார்ம் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஸோ லேண்ட்ல போடக்கூடிய பணம் அப்ரிசியேஷன், நம்ம ஆண்டனி சார் சொல்றக்கூடிய பணம் சைட்ல போடக்கூடிய பணம் டபுள் அப்ரிசியேஷனுங்கிறது ஒவ்வொரு வாட்டியும் தெரியுது.
சார் இந்த உலகத்திலேயே இந்த பூமியிலே சிறந்த முதலீடு பூமி தான் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதனால முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதுவும் வளர்ற இடத்துல முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே சாய்ஸ், இந்த சாய்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுடைய எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உள்ள ஒரு எதிர்காலமா இருக்கும் சார்.
Okay, super brother. இப்போ சைட்டுக்குள்ள டெவலப்மெண்ட் சொல்லிட்டீங்க, சைட்டுக்கு வெளியில ஏன்னா வராங்க, குடி பெயர்றாங்க, வீடு கட்டிட்டாங்க, school, college, hospital, work place இதெல்லாம் இருந்தாதான் இந்த இடத்துல சர்வே பண்ண முடியும். அதெல்லாம் எவ்வளவு தூரத்துல அமைஞ்சிருக்கு?
சார் இது நான் சொல்றதை விட இங்க வந்து நம்ம சைட்டுக்கு அடுத்தது ஒரு பெரிய ஊரு.
Okay
அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வீடுகள் இருக்கு.
okay
ஆப்போசிட்ல பாருங்க அபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, சுத்தி வீடுகள் தான்.
okay
இந்த மாதிரி பாப்புலேஷன்ஸ் இருக்காங்க, மக்கள் இருக்காங்கனாவே அந்த இடத்துல ஸோ ஹாஸ்பிட்டல் இருக்கும், காலேஜ் இருக்கும், ஸ்கூல் இருக்கும், ஸோ போக்குவரத்து வசதி இருக்கும். இதெல்லாம் இனிமே தான் வருது அப்படின்னு நான் சொல்லவே இல்லை, எல்லாமே இருக்கு. ஸோ இங்கே வந்து ஹாஸ்பிட்டலா கிட்டத்தட்ட அஞ்சு ஹாஸ்பிட்டல் இருக்கு.
okay
அன்னையர் hospital இருக்கு, SRM hospital இருக்கு, பாலாஜி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இருக்கு, இங்க வந்து தாகூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இருக்கு, குருநாத் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அன்னை ஹாஸ்பிட்டல் இருக்கு.
okay okay
ஸ்கூல் அதே மாதிரி எடுத்தீங்கன்னா சிபிஎஸ்சி, இன்டர்நேஷனல், மெட்ரிகுலேஷன் எல்லாமே இருக்கு.
okay.
ஏன் பதினெட்டு லாங்குவேஜ் சொல்லி தரக்கூடிய ஒரு குளோபல் ஸ்கூலே இருக்குது. திரிவேணி அகாடமி இருக்குது, மகேந்திரா குளோபல் ஸ்கூல் இருக்குது, எஸ்ஆர்எம் ஸ்கூல் இருக்கு, எஸ்ஆர்எம் குளோபல் ஸ்கூல் இருக்கு.
Oh super.
So school இருக்கு, காலேஜ் இருக்கு, ஹாஸ்பிட்டல் இருக்கு, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
Work place.
Work பிளேஸ்லாம் நீங்க சொல்லவே தேவையில்ல சார். சிறப்பு பொருளாதார மண்டலம் இந்த பக்கம் எடுத்தீங்க அப்படின்னா ஒரகடம், ஆசியா ஏசியாவிலேயே பெரிய ஒரு ஆட்டோமொபைல் ஹப்பு.
ஓ சிப்காட்.
அமெரிக்காவில் எப்படி டெட்ராய்ட்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி வந்து இங்கிருந்து ஐந்து நிமிட பயண தூரம். ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கப்பெருமாள் கோயில்ல வந்து ஜோகோ, அந்த பக்கம் எல்என்டி எஸ்இசெட், அந்த பக்கம் ஸ்ரீராம் எஸ்இசெட், இந்த Mahindra world city three three tier S E Z.
ஆமா.
So Benz தயார் பண்ற கார் கம்பெனி இருக்குது, நிசான் தயார் பண்ற கார் கம்பெனி இருக்குது. ஒரகடத்துல எது இல்லை உங்களுக்கு, என்ஃபீல்டுல இருந்து எல்லாமே இருக்குது.
ஓகே,
ஸோ வேலை வாய்ப்பெல்லாம் இங்க இவ்வளோ குடித்தனம் ஏன் வர்றாங்க அப்படின்னா இங்க வேலை வாய்ப்பு இருக்கு சார், இங்க எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு சார், இங்க தொழில் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால தான் இங்க அப்பார்ட்மெண்ட்டே வந்துருச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே ஓகே,
தனி வீடுகள் கிடையாது, இங்க லேண்டே கிடையாது.
புரியுது.
ஸோ மக்கள் அவ்வளோ இருக்கிறாங்க, மக்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, வசதி வாய்ப்புகள் நிறைய இருக்கு
நம்மளுடைய சைட்டை சுத்தி ஆயிரம் குடியிருப்புகளுக்கு மேல இருக்கு. ஆனா அந்த பிரைஸுக்கும் நம்மளுக்கும் சம்பந்தம் கிடையாது. ப்ரீ லான்ச்சிங்ல இன்னும் பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்க போறோம். நீங்க அதை சொல்லிடுங்க.
சார். இது எங்க ப்ரைஸ்ன்னு கிடையாது, எங்களுக்கு வந்து மார்க்கெட்ல ப்ரைஸ் இருக்குது, அதிகமாக வைக்கிறாங்க, நாங்கள் அதிகம் சம்பாதிக்கணும் எங்கள் நோக்கமே கிடையாது.
ஓகே,
எங்களுக்கு வாங்குற கஸ்டமர் வாங்கும் போதே லாபத்தோட வராரா, அவர் வாங்கும் போதே ப்ராஃபிட்டோட வாங்குறாரா, அதுதான்.
ம்,
ஸோ இந்த சரௌண்டிங்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, three thousand nine hundred rupees per square feet இந்த சரௌண்டிங்ல.
விசாரிச்சுட்டே வந்து பார்க்கலாம்.
தாராளமாக போய் விசாரிங்க, எங்க கம்மியா இருக்கு அங்க வாங்குங்க.
ஓகே
ஆனா எங்களை விட கம்மியா யாரும் கொடுக்கவே முடியாது.
ஓகே
இதை விட கம்மியா எங்க இருந்தா காமிங்கிறதா எங்க டேக் லைனே சார். ப்ரீ லான்ச் ஆஃபர் இருக்கு. இதுல வந்து த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஆக்சுவல் பிரைஸ்.
Okay
Pre launch price இருக்கு. ஸோ கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கான டீட்டெயில் கொடுப்போம். இது இல்லாம சர்ப்ரைஸ் கிஃப்ட் நிறைய இருக்கு.
okay ஓகே
உங்க சேனல் பார்த்து வர்றவங்க நான் இந்த சேனல் பார்த்து தான் வரேன்னு சொன்னா, ஸோ இந்த வீடியோவை காட்டுனா அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு.
ஓகே.
அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் என்ன அப்படின்னா ஐம்பத்தஞ்சு இன்ச்சு எல்இடி டிவி கொடுக்குறோம் சார்.
என்ன சார் சொல்றீங்க? ஸோ வீடியோவில் ஒன்று சொல்லிட்டு நேரில் போனோடனே குலுக்கல் முறைங்கிறாங்க அப்படிங்கிற பேச்சே இருக்கக்கூடாது.
இங்க மனை வாங்குற அத்தனை பேருக்குமே இருக்கு. அது உங்க சேனலை பார்த்து வாங்க வர்றவங்களுக்கு உண்டு
சூப்பர். சரிங்க பிரதர், எல்லாத்த பற்றியும் சொல்லிட்டீங்க, முக்கியமானதுக்கு வருவோம். அப்ரூவ்டு.
சார். இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட், ரெரா அப்ரூவ்ட். பதினோரு பேங்க்ல இந்த மனையை நீங்க வாங்கலாம், இந்த லேண்டை நீங்க வாங்கலாம் சொல்லி அவங்க ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நாலு பேங்க்ல பெர்மிட் பண்ணிருக்கிறாங்க, நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி முன் முன் வந்திருக்கிறாங்க.
ம்
அதனால இது அப்ரூவ்டு சைட்டு, அதுவும் பேங்க் லோனோட கொடுக்குறோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து முப்பதா முப்பது லட்சம் வருது அப்படின்னா கையில ஏழு லட்சம் கொடுத்தா போதும்.
ஓகே. ம் ஓ
ஸோ ரிமைனிங் வந்து டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ் வந்து பேங்க் கொடுத்துருவாங்க.
ஓகே
மாதம் இருபதாயிரம் ரூபா இஎம்ஐ கட்டலாம்.
ஓகே.
அந்த அளவுக்கு என்கிட்ட வசதி இருக்குது. கையில வந்து பணம் வந்து ஒரு ஏழு லட்சம் இருக்குதுன்னாவே நீங்க அடுத்த ஒரு லேண்டுக்கு சொந்தக்காரரா மாறிடலாம் சார்,
சூப்பர். இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தாம்பரத்தில் மிஸ் பண்ணவங்கெல்லாம் சிங்கப்பெருமாள் கோயிலில் மூவ் ஆகுறதுல தப்பே கிடையாது.
தப்பே இல்லை.
ஓகே.
ஏன் நான் சொல்றேன்னா மீண்டும் சொல்றேன், தாம்பரத்துல ஆயிரம் சதுரடி எழுபது லட்சம், இங்க ஆயிரம் சதுரடி முப்பது லட்சம். நீங்க இதை விட்டீங்கன்னா அடுத்து திண்டிவனத்துல தான் வாங்கணும்.
சென்னையை முடிஞ்சு நீங்க திண்டிவனத்துக்கே போயிடுவீங்க. சார் சொல்றாருன்னா நிறைய பேர்த்துக்கு சொத்து வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த அனுபவத்தை நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக லைவா ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோல ஒருத்தவங்க நேர்ல ஒருத்தவங்க அப்படிலாம் கிடையாது, சாரே உங்கள்கிட்ட பேசுவார். ஸோ வீடியோல என்ன சொல்லியிருக்காங்களோ அதே தான். அவங்க சொன்ன மாதிரி ஆன்ரோடு பேஸ் இருக்கா, உள்ளார கம்யூனிட்டிஸ் இருக்கா, சுத்தியில அவங்க சொன்ன மாதிரி வீடுகள் இருக்கா, அப்படி இருந்தா பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏன்னா வீடியோல ஒரு ரேட், நேர்ல ஒரு ரேட், வீடியோல ஒரு மாதிரி, நேர்ல ஒரு மாதிரி, அந்த பேச்சே கிடையாது. சார்கிட்ட நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம்.
சூப்பர்.
ஸோ அதுல தெளிவா இருப்பாரு. ஸோ எல்லாருமே ஹார்ட் அண்ட் மணி தான், அந்த மணி வேஸ்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுல சார் வந்து கரெக்டாக இருப்பார்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ பிரதர், நீங்கள் நிறைய உங்கள் வீடியோ பார்த்து நம்ம இன்ஸ்பயர் ஆகிருக்கோம். ஸோ இந்த வீடியோ மூலமாக நிறைய பேர்த்துக்கு சொத்து வாங்கி கொடுங்க.
கண்டிப்பா
நிறைய பேர் நேரில் வரும்போது பார்த்தீங்கன்னா காஸ்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நெகோசியேட்டும் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கும் பார்த்து பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா பண்றேன். இந்த வீடியோ நாங்க மேக் பண்றதுனுடைய நோக்கம் இந்த வீட்டு மனையை விற்கணும் அப்படின்ற நோக்கம் கிடையாது சார். இது முழுக்க முழுக்க இதை பாக்குறவங்க தனக்கு ஒரு மீ இந்த மாதிரி ஒரு மனையை வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு இது சேரணுங்கிறத என்னோட நோக்கம். இது யாரோ ஒருத்தர் வாங்கிடுவாங்க, யாரோ ஒருத்தர் வித்துருவாங்க, எங்களுக்கு சேல்ஸ் ஆயிடும்.
கண்டிப்பாக. ஓகே
ஆனா இந்த இடத்துல தான் வாங்கணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறத எங்க நோக்கம். இந்த வீடியோ மீண்டும் சொல்றேன், விற்பனைக்கு இல்ல. இதை பாக்குறவங்க தனக்கு சொந்தமா மாத்திக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கான வீடியோ இது.
ஓகே
வர சொல்லுங்க, உங்க வீடியோ பார்த்து என்கிட்ட வந்து சொல்ல சொல்லுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சர்ப்ரைஸ் கிஃப்ட் நிறைய இருக்கு.
சூப்பர். இதுக்கு மேல என்ன கைஸ் வேணும் உங்களுக்கு? ஸோ நீங்க சொத்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய்.
வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
பெற்றோரை காப்போம், முதியோரை போற்றுவோம். வாழ்க நிலமுடன்.